செவ்வாழை சாப்பிடுவதற்கான சரியான நேரம் குறித்து தெரிந்து கொள்வோம். செவ்வாழையில் மூளையின் செயல்பாடு, இதயத்தின் செயல்பாடு, இரத்த ஓட்டம், இரத்த உற்பத்தி, சிறுநீரகத்தின் இயக்கம், கல்லீரலின் இயக்கம், குடலின் இயக்கம் ஆகியவற்றுக்கு தேவையான சத்துகள் நிறைந்துள்ளது. செவ்வாழை பழம் சாப்பிடுவதற்கான சரியான நேரம் காலை 6 மணி. இந்த நேரத்தில் முடியவில்லை என்றால் பகல் 11 மணி பிரேக் நேரத்திலோ மாலை 4 மணி பிரேக் நேரத்திலோ சாப்பிடலாம். உணவு எடுத்தவுடன் செவ்வாழையை சாப்பிட்டால் மந்தமாக உணர்வதுடன் இதனுடைய முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி இரவு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து 48 நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட நரம்புகள் பலம் பெறும். பல் தொடர்புடைய நோய்கள் ஏற்பட்டால் தொடர்ந்து 21 நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டிப்படும். உடம்பை வலுவாக்கும் காயகல்பமாக மருத்துவத்தில் செவ்வாழை பழமும் பயன்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.